என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் கனிவான செயல்களை மறவாதே.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கிறார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பாடல் நூற்றி மூன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு மற்றும் எட்டு பத்து இறைவசனங்களை தியானிக்கப் போகிறோம். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என்கின்ற பதிலுரை பாடல்களுக்கு ஏற்ப இந்த திருப்பாடல் நூற்றி மூன்றினுடைய தொடக்க பகுதியிலேயே கடவுளுடைய அன்பை பற்றி தாவீது அரசர் மிக அழகாக பாடுகிறார். அதே வேளையில் கடவுளுடைய அன்பை உணர்ந்த தாவீது அரசர் அவருடைய இரக்கத்தை பற்றியும் கடவுள் தன்னுடைய பாவங்களை மன்னித்தது பற்றியும் ஆண்டவராகிய இறைவனை பற்றி மிக பெருமையாக கூறுகிறார். முதல் இரண்டு வசனங்களை நாம் வாசித்து பார்க்கின்ற போது, எப்போதும் நீங்கள் ஆண்டவரை போற்றி கொண்டே இருங்கள், ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்கள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருங்கள் என்கின்ற அருமையான வார்த்தைகளுக்கு ஏற்ப திருப்பாடல், அதாவது அவர் எழுதிய திருப்பாடல் ஒவ்வொன்றிலுமே அவரை துதித்து பாடுகிறேன், அவரை போற்றி பாடுகிறேன், ஏனென்றால் ஆண்டவருடைய இரக்கம் மிகப்பெரியது என்று அவர் மிக அழகாக கூறியிருக்கிறார். ஆக ஒவ்வொரு நாளும் காலையிலும் மதிய வேளையிலும் இரவு நேரத்திலும் நம்மை படைத்த, நம்மை அன்பு செய்கிற, நமக்கு இரக்கம் காட்டுகிற பரலோக தந்தையை இயேசு கிறிஸ்துவை, பரிசுத்த ஆவியானவரை நாம் துதித்து பாடுவோம். இதன் வழியாக ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். குறிப்பாக மூன்று மற்றும் நான்காவது இறைவசனங்களை நாம் பார்க்கின்ற போது, அவர் உன் குற்றங்களையெல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார் என்கின்ற இறை வார்த்தையை திருப்பாடல் முப்பத்தி இரண்டு இறைவசனங்கள் ஒன்று இரண்டு மிக அழகாக சொல்லுகிறது. எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். அதாவது கடவுளுடைய மாபெரும் இரக்கத்தால் கடவுள் யாருடைய குற்றங்களையெல்லாம் மன்னிக்கிறாரோ அவர் மிகுந்த மன்னிப்புக்குரியவராயிருந்து இரக்கத்திற்குரியவராயிருந்து அவருடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுத் தருகிறது. அதே திருப்பாடல் முப்பத்தி இரண்டு இரண்டாவது வசனம் பாருங்கள். ஆண்டவர் எந்த மனிதருடைய தீச்செயலை எண்ணவில்லையோ, எவருடைய மனதில் வஞ்சகம் இல்லையோ அவர் பேறு பெற்றவராய் இருக்கிறார். இதுபோல மன்னிக்கப்பட்ட உள்ளம் வஞ்சகம் இல்லாமல், இதோ எனக்கு ஏற்கனவே முதலில் வஞ்சகம் இருந்தது, ஆண்டவர் என்னை மன்னித்து விட்டார், இனிமேல் நான் யார் மீதும் வஞ்சகமோ நான் பாவமோ செய்ய மாட்டேன் என்கின்ற உள்ளத்தை ஆண்டவராக இறைவன் மிக அருமையாக ஆசீர்வதிக்கிறார். அந்த உள்ளத்தை ஆண்டவராக இறைவன் நேசிக்கிறார் என்பதை நாம் இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். திருப்பாடல் முப்பது இறைவசனம் இரண்டு, உன் கடவுளாகிய ஆண்டவரே உம்மிடம் உதவி வேண்டினேன், நீர் என்னை குணப்படுத்தினீர் என்கின்ற இறை வார்த்தையை ஆண்டவருடைய நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த இடத்தில் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்முடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் எப்போதுமே தொடர்பு உண்டு. உடல் பாதிக்கப்பட்டது என்றால் உள்ளமும் பாதிப்படையும். உள்ளம் பாதிக்கப்பட்டது என்றால் நம்முடைய உடலுக்கு தேவையில்லாத நோய்கள் வரும். ஆக மனதையும் உடலையும் எப்போதும் நன்கு பாதுகாத்து உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதை கடவுளாக இறைவன் இன்றளவும் நமக்கு கற்பித்துக் கொண்டே இருக்கிறார். கவலைகள் வேண்டாம், பயம் வேண்டாம், அனைத்தையும் ஆண்டவராக இறைவன் பார்த்து கொள்வார். அதன் வழியாக நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆண்டவர் நமக்கு நோய்களையெல்லாம் சுகமாக்குகிற வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறார் என்பதை தாவீது அரசர் அவரை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறார். இன்னும் அதிகமாக நீங்கள் யோசித்து பார்க்கின்ற போது, அவர் உன் உயிரை படுகொலையினின்று மீட்கின்றார், அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகிறார். ஆக பாவம் பட்ட உள்ளம் ஆண்டவருடைய இரக்கத்தை தேடி, இயேசுவே என்னுடைய பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும் என்று நாடி அவரை நாடி தேடுகிற போது, இதோ அவர் மீது மிகுந்த இரக்கத்தை காண்பித்து அவருடைய பாவங்களை மன்னிக்கிறார். அதுக்கு உதாரணம் தான் நம்முடைய பாவசங்கீர்த்தனம். பாவசங்கீர்த்தனத்தின் வழியாக ஆண்டவர் எத்தனையோ பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய உள்ளத்தை ஆண்டவர் தேற்றுகிற தெய்வமாய் இருக்கிறார். திருப்பாடல் நூற்றி மூன்று எட்டு பத்தாவது வசனம் பாருங்கள். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொடையவர், நீண்ட பொறுமையுடைய தெய்வமாய் இருக்கிறார். நாம் எத்தனை முறைதான் பாவத்தில் வீழ்ந்தாலும் என்னுடைய மகன் என்னுடைய மகள் என்னிடம் ஒரு நாள் கண்டிப்பாய் திரும்பி வருவார் என்று மிகுந்த பொறுமையோடு ஆண்டவராக இறைவன் காத்து கொண்டிருக்கிறார். அவர் எப்போதுமே கடிந்து கொள்கின்ற கடவுள் அல்ல, எப்போதே சினம் கொள்கிற கடவுள் அல்ல. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் யோனா புத்தகத்தை பாருங்கள். அவர் கடைசி அதிகாரத்தில் சொல்லுகிற வார்த்தை, யோனா நீ ஆமணக்கு செடிக்காக கவலைப்படுகிறாய், இதோ லட்சத்து எத்தனையோ மக்கள் வாழ்கின்ற இந்த நினிவே நகர மக்கள் மனம் திரும்பியதால் இவர்கள் மீது நான் மனம் இறங்குவேன் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை சொல்லுகிறதன் வழியாக ஆண்டவர் மிகுந்த பொறுமையுள்ள தெய்வம், சினம் கொள்ளுகிற தெய்வம் இல்லை என்பதை நான் அறிந்து கொள்ள முடியும். ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போது நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். கடவுளுக்கு ஏற்ற முறையில் நாம் ஏதாவது பாவம் செய்திருந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்போம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் தமது மாபெரும் இரக்கத்தால் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போமாக. எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, சிறப்பாக பாவத்தினால் வீழ்ந்து கிடக்கிற இந்த உலக மனிதர்களை நிறைவாக ஆசீர்வதித்து உமது இரத்தத்தினாலும் உமது சிலுவையின் வழியாக பாவத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டுமாய் நாங்கள் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். நீரே உண்மை உள்ள உயிருள்ள தேவன் என்பதை நாங்கள் இப்பொழுது அறிந்து கொள்கிறோம். இதோ எங்களை நோய்களையெல்லாம் குணமாக்குகிற தெய்வமாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்துள்ளோம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்கள், மருத்துவமனைக்கு செல்ல முடியாதவர்கள், வீட்டில் மிகுந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிற சகோதர சகோதரிகளை கண்ணோக்கி பார்த்து உமது இரக்கத்தின் வழியாக உமது சிலுவையின் ஆசீர்வாதத்தினால் இந்த நாள் முழுவதும் மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.